நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இந்த சூரிய வழிக்கு செத்து விழுந்தது மாமி. என் கண்ணை கட்டி காத்துல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னல தசாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தசாத்து. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா புட்டி தொட்டதாலே புத்தி கெட்டு போனே. ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
புத்தி கெட்டதாலே புத்தி கெட்டு போனேன்.
ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன். அடக்காரமும் வந்தாராக வரும் கொண்டா, இதுவும் பச்சாங்கம்மா கொண்டாடி என்றா. அடக்காரமும் வந்தாராக வரும் கொண்டா, இதுவும் பச்சாங்கம்மா கொண்டாடி என்றா. ஒரு ராகம் சமாரி சமாரி மானம் போச்சு ராகம் போகாது. ரோஷம் பார்த்தாலே போதை
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
என்ன கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து, உக்கு வழி வந்தா ஊத்துறத நிறுத்து.
இன்னும் கொஞ்சம் ஊத்து,
என்ன கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து, உக்கு வழி வந்தா ஊத்துறத நிறுத்து. எனக்கு ராகம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பா குத்து கச்சேரி கேடு. எனக்கு ராகம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பா குத்து கச்சேரி கேடு. ஒரு ராகம் வந்து சுமாரி சுமாரி மானம் போச்சு ராகம் போகாது. ரோஷம் பார்த்தாலே போதை தனிராது. தண்ணி தொட்டி தேடி வந்த இந்த சூரிய வலிக்கு செத்து விழுந்தது மாமி மாமி மாமி. கண்ணை கட்டி காத்துல விட்டது சாமி சாமி.
சாராயத்தை ஊத்து.
குப்புற போட்டு யாரோ ஒரு முனிவர் அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருக்கின்றார். இந்த கானகத்திற்கு வந்ததும் போதும் சந்தனம் ஜவாதம் மணந்து கொண்டிருக்கின்றது. அனுதினமும் நாராயணா நாராயணா என்று ஒரு நாம் யார் என்று தெரியவில்லை. சுற்றி பார்க்கும் சுடலை நல்ல சுற்றி பார்ப்போம். கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா,
யாரையா?
கானகத்தே
ஆஹா, நம்மளுக்கு எதிர்பாட்டா இருக்கு.
இந்த கானகத்தே பாட்டு பாடும் காவல்காரணி காவல்காரணி காவல்காரணி.
என்னம்மா கண்ணு சொல்லுமா கண்ணு,
அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா?
கொஞ்சம் மொழித்தம்பட்ட பாட பாத்தியா? யாருக்கும் மங்கிடாத சிங்கம்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம்தான்.
அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
அம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
வெள்ளி பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பையன் உன்னிடத்தில் என்ன இருக்கு?
சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, சுத்தமான நீ இருந்த மிசமுருக்கு.
சத்தியத்தை நம்பி லாபம் இல்லை தம்பி,
நிச்சயமாகும் நீதி வெல்லும் ஒரு சேதி.
உன்னாலதாகாது அடவேகாது.
கொஞ்சம் தானே வெந்திருக்கு, மிச்சம் வேகட்டும்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமா கண்ணு சௌக்கியம்தான்.
எப்போது நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டுவதில்லை.
இன்னொரு என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்காம விட்டதும் இல்லை.
மீசையில மல்ல ஒட்டுனதா என்ன?
பாயுபுலி நான் தான், பார்க்க போற நீதான்.
சும்மா வந்தா பூச்சாண்டி இடையாக்காதே.
நம்ம கிட்ட போடுவே தாளந்தா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமா கண்ணு பண்ணா குப்பை தரித்திரம் முடிச்ச மூதேவி எங்கடா வந்து அடிச்சிட்டு கிடக்குற?
சூர்யாவும் கொக்கா கொக்கா.
எதுக்குடா எங்க அக்கால இருக்கிற?
இல்ல அவன் என்ன செஞ்சான் பாத்தியாயா?
போப்பா போ,
என்னம்மா கண்ணு சௌக்கியமானே, ஆனா கையை இங்கே அடிச்சு அடிச்சு என் சப்ப வீக்கமானு கேட்கிறான். அடிச்சு
போங்கப்பா
மரியாதை என்பது தேவை. ஏன்னா
போயா. என்ன ஏன் கிளம்பி போங்க. உட்காரு. போ மாப்பிள்ள, கிளம்பு கிளம்புப்பா, கிளம்பு கிளம்பு.
இடம் பொருள் ஏவல்
போங்க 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 போப்பா. அட ஒன்னாத்தாயா கிளம்புயா, அட கிளம்பியா கிளம்பியா. என்ன என்ன உன் சவடாரி, என்ன உங்க சட்டை? கிளம்புங்க கிளம்புங்க. சொல்லிக்கிட்டு இருக்கல, ஒரு பேச்சுக்கு மரியாதை கொடுத்து கிளம்பு.
ஏய்
கிளம்பு கிளம்புப்பா, கிளம்பு மாப்பிள்ள. வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
முறை தவறுன்னு செய்ய
போ மாப்பிள்ள போ. அட போயா ஐயா, போங்க ஐயா, போயா. நீ உட்காருங்க, நீ உட்காருங்க.
முடிவுதான் என்ன? இப்ப முடிவு என்னையா?
என்னை வச்சுதானே வேலையை, உட்காருங்க. கிளம்புங்க போங்க.
என்ன கிளம்பு கிளம்புனா போய் இரியா ஐயா, கிளம்புனா போய் கிளப்பி விடு.
அட போங்க ஏய்யா, எனக்கே கிளப்ப ஆள் இல்லாம தானே இருக்கு.
ஏங்க
அப்புறம் ஏன் கிளம்புங்க கிளம்புங்கன்னா சும்மா கிளம்புமாயா?
போங்க உடம்பு சாப்பிடுங்க போங்கப்பா.
நீங்க சொல்றத கேட்டா என் சாமான யார் பாத்துக்கிறது?
நான் பாத்துக்கிறேன் போங்க சாமான.
ஏப்பா கிளம்ப சொல்ற ஒரு ஜாமனை பார்க்க மாட்டாரா?
அட கிளம்பியா, ஏயா போட்டு போயிட்டு சரி, கிளம்பு.
உங்க போக்கு சரியில்லை, உங்க பேச்சு
என்ன என்ன
அட கிளம்பி
ஒரு வார்த்தை சொன்ன மரியாதை கொடுங்க.
எதற்கும் ஒரு அளவு இருக்கு.
சாப்பிட்டு போங்க.
ஆற்றின் அளவறிந்து ஈக அது ஒரு போற்றி விளக்கும் நெறி வள்ளுவன் சொன்னது. ஆத்துல ஒரு நாள் அளந்து கொண்டவன். முதல்ல சபைநாகரிகம் தேவை.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடாகும். எதையா இருந்தாலும் வந்தவங்களை வாங்கன்னு சொல்றதா தமிழ்நாட்டின் தமிழ் மரபு.
ஓ
வந்திருப்பது எங்களிடம் வந்தவருக்கு முதலில் வரவேற்பு.
மகிழ்ச்சி.
வாங்க.
எதை முடியாது.
உங்களுக்கு என்ன முடியாது?
என்ன வாங்கன்னா
இடத்துக்கு வந்திருக்கிறே வாங்கன்னு வரவேற்பு.
இது யார் இடம்?
இது ஊர்க்காரங்க இடம்.
அப்புறம் இந்த இடத்துக்கு வரதுக்கு நீ எப்ப வரவேற்பு கொடுக்குற?
இந்த இடத்துக்கு நான் வந்ததுனால நான் வந்ததுனால உங்களை வரவேற்பு கொடுத்துருக்கேன்.
ஓ, இது யாருக்கு சொந்தமான இடம்? உன் சொந்தமான இடத்துக்கு நான் வந்தா நீ வரவேற்பு கொடுக்கலாம். நீ வந்திருக்கிற, நானும் வந்திருக்கிறேன். வரவேற்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு.
சரி, அப்படி வரவேற்பு பேச விட்டு பேசுங்க.
அந்த முக்கியமான வேலை பார்க்கறோம். என்னாச்சு?
வரவேற்பு கொடுத்தீங்கல்ல, வரவேற்பு எப்படி கொடுக்கணும்?
ஆமா, எப்படி கொடுக்கணும்? வாங்க நல்ல.
ஒருத்தர் வந்துட்டாமா, ஐயா பாருங்கள், தாங்கள் யார், தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், தாங்களுடைய நாமோதயம் என்ன, என்ன விசேஷமாக வந்தீர்கள் அப்படின்னு நீ கேட்கணும்.
ஏன் எப்படி சொன்னா உங்களுக்கு பிடிக்குமா?
அதானே உண்மை.
வாங்க வாங்க.
ஆமா,
எதுக்கு வந்தீங்க? உங்க நாமோதம் என்ன?
நாமோதயம்டா.
ஏன் அப்படி சொன்னாதான் உங்களுக்கு பிடிக்குமா?
அதுதானே உண்மை. அப்படித்தான் பேசணும். நீ தமிழன் தான், நீ தான் சொன்ன தமிழன் என்று ஒரு இடம் உண்டு, தனியாக அதற்கு ஒரு குணம் உண்டு சொல்ற.
நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
அப்ப நீ தமிழனாக சுத்த தமிழ் எப்படி பேசணும்?
இப்ப சுத்த தமிழ் மலையாளத்துல பேசுறாங்க.
ஏய், பேசுறது சரியா, ஆனா அர்த்தமுடைய பேச்ச பேசிக்க. வாங்கினா ஏய், வாங்குறதுக்கு பல அர்த்தம் இருக்குடா.
அர்த்தமுள்ள பேச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன அர்த்தம் இருக்க?
இப்ப இந்த நேரம் கடைக்கு போறீங்க, கடைக்கு போனா ஒரு நூறு இரநூறு கொண்டு போறீங்க, அங்க போனா பலவிதமான சாமான வாங்குறீங்க, அதுக்கு பேர் வாங்க தானே, அது சாமான வாங்க.
கடைக்கு போறோம் போறோம் சாமான் வாங்குறோம். அது சாமான் வாங்க, அது சாமான் வாங்க.
இப்ப இங்க வாங்கினா ஏன் சாமான வாங்க போறியா?
ஏப்பா உங்க சாமான வாங்கி எங்க கொண்டு போய் விற்க சொல்றீங்க?
அப்புறம் எதுக்கு நீ வாங்கன்ற?
வந்ததுனால வாங்கன்னு வரவேற்பு கொடுத்தாங்க.
உன் வரவேற்பு எனக்கு தேவையில்லை.
என்ன தேவையில்லை?
வரவேற்பு கொடுக்க வர்க்கத்தை விட்டு நான் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
என்னைய வாக்காவத்தை நீங்களும் உங்க சத்தியத்தை உங்க சௌரியத்தை பேசக்கூடாது சொல்லிவிட்டேன்.
அதான் உண்மை. ஏய், சண்டியர்னா என்ன காரணத்தால சண்டியர்ன்ற?
என்ன சட்டியது?
முதல் சண்டியர்னா என்ன அர்த்தம் சொல்லு.
என்ன போட்டு வாங்குறீங்களா?
சொல்லிய ஒரு தானே சொன்னா சண்டியர்னு. சண்டியர்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
நீங்க சட்டியர் மாதிரி தானே பேசுறீங்க.
நான் என் பேச்சு அப்படி இருக்கா?
ஆ இல்ல பக்கத்துல
இல்லையா? எரியா யாரையா சொல்ல சொல்லு என்னுடைய பேச்சு அப்படி இருக்குன்னு.
பக்கத்துலங்கிறீங்க.
முதல்ல சண்டி இங்க வாங்க.
சூர்யா பிரிச்சு மேய்கிறாரா?
என்ன
வாங்க வரவேற்பு கொடுத்தோம்னா அந்த வரவேற்பை கேட்டு பேச தெரியல.
அங்க எதை நீ புரிஞ்சுக்கணும். வக்கத்தை வேணா உன்னை பெருமைப்படுத்தி பேசி உனக்கு புரியல. ஏன்னா பொல்லாதவனை குடியிருந்தால் குடியிருக்கலாம், புரியாதவனை குடியிருக்கூடாது. வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேணாம்னா போக்கத்தவனுக்கு போலீஸ் வேணாம் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, வக்கத்தவனா எது? வக்கலாதவன வாத்தியார் வேணா வைப்பேன். அது வக்கத்தவன் இல்ல, வாக்கை கற்றவன். அதாவது மாணவர்களுக்கு பலவிதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய வாக்கை கற்றவனுக்கு வாத்தியார் வேலை போடுறாங்க. அதுல மருவி வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை சொல்லி வச்சு.
போக்கட்டவனுக்கு போலீஸ் வரலாம், போக்கை அற்றவன் இல்ல. ஒரு நல்லவன் கெட்டவன் யாருன்றதோ போக்கை கண்டுபிடித்து செய்யக்கூடியவன் தான் காவல்துறை அதிகாரியாக முடியும். அதான் போக்கை கற்றவனுக்கு போலீஸ் அதிகாரி வேணாம். இதுதான் உண்மை நியாயம். இந்த விஷயம் தெரியாம வக்கத்தை சொன்னா உனக்கு கோபம் வருது.
நீங்க சொல்லும் போது தெளிவா அப்படி சொல்லியிருக்கேன்.
ஏய், வார்த்தையுடைய தத்துவத்தை உன் ஊரக மக்கள் உன் ஊர் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, உனக்கு புரியல.
நீங்க போது அளந்து பேசுங்க. இருங்க இருங்க, இங்க பாருங்க, எங்க பேசுமா இங்க பேசக்கூடாது.
முறையா பேசி பழகு என்கிட்ட.
நீங்க முத முறை பேசுங்க, என்னைய பேச விட்டு பேசுங்க.
நீ முறை தவறி பேசணும்னு வச்சுக்க. சரி பேசியா, பேசியா முதல்ல.
ஒரு பெரிய மனுஷன் கணக்கு, ஒரு சின்ன பையன் வந்ததுக்கு அப்புறம் நீ பேசுற தம்பி, அப்புறம் நான் பேசுறேன்டா அப்படின்னு சொல்லி என்னை பேச விட்டு பேசுங்க.
சின்ன பையன் யார்? சின்ன பையன் யாரியா?
நான் பேசுவோம்ல,
சரிங்க பேசுங்க.
பயம் வேணும்.
அட யார்?
நான் பேசுவோம்ல, பேசுவோம்லங்க, பேசுவோம்ல, குறுக்க பேசக்கூடாது.
அப்புறம் பயம் வேணும்ன்ற
பேசுவையா?
பயம் அறியா உலகத்தை கண்டவடானா?
நான் பேசிக்கிறேன், அப்புறம் பேசுங்க.
சரி பார்க்கலாம், என்னதான் பேச போறேன் நான் பார்த்து போறேன்.
பாப்பீங்களே.
எப்படி பேச்சு ஆரம்பிக்கிறதே தெரியாம தெரியலையா?
நான் இன்னும் பேசலைங்க,
சரி பேசுங்க. என்ன பேச்சு பேசுற அப்படின்றத உலகமெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க.
நான் இன்னும் பேசல.
ஏன்னா
ஒரு எப்ப நீ பேசுவ அவர்கிட்ட? ஏண்டா பெரிய மகாமுனிவர் வந்திருக்காரு கீதப்பிரியா, பேசு.
ஐயா இங்க ஒரு யார் அவரு?
சேது படத்தில் நடிச்சவர், சேது படத்தில் நடிச்சவர்.
யாரு? அப்படியா? சரி இருக்கட்டும். சரி நீங்க வாங்க. பேசக்கூடிய பேச்சுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
நான் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க.
நல்லா பேசுங்க. எதை பத்தி பேச போறேன்னு சொல்லிட்டு மட்டும் பேசுங்க. ஏன்னா உலகமான எதிர்பார்க்கறாங்க இல்லையா?
நான் இன்னும் பேசலைங்க.
அதாயா அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ எப்படா பேசுவ? நான் பேசுறேன்யா.
அப்ப கூட பிறந்தவனே சொல்லும் போது பேசுறா.
அப்படியே கூட்டிட்டு வந்து அடிக்கிறீங்க.
எப்படா அவர்கிட்ட பேசுவ?
பேசுறையா?
பேசுற.
இங்க வாங்க, பேச சொல்லுங்க அவரை முதல்ல. என்ன இந்த பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் பாத்தீங்களா இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க.
நான் பேசிக்கிறேன்யா.
பேசியா நான் என்னமோ தடை போட்ட மாதிரி சொல்றாரு.
இப்படி குறுக்க பேசினா நான் என்ன பேசுவேன்?
அப்ப குறுக்க பேசாம நெருக்க பேசுவோமா?
உங்க ஜாமியத்துக்கு பேசுங்க, நான் பேசிக்கிறேன் போத.
பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி பேசுறேன்.
ஐயோ நான் பேசிக்கிறேனே.
ஐயோ தலையடிக்கிற முட்டா பையனே.
ஏன் என்ன ஆபத்து வருது?
ஏன்னா ஐயோ சொன்ன ஆபத்து வருதுன்னு அர்த்தம். அப்ப நீ எதுக்கு தலையில் அடிச்ச? இப்படி தலையில் அடிச்சாதான் நாளைக்கு பத்மாசுரம் இறங்கி சாப்பிட போனேன்.
தலையில
என்ன உசு? என்ன இடுப்பு வலியா?
இல்லைங்க, இல்லைங்க.
நெஞ்சு வலியா? அப்புறம் கீழே கை வைக்கிறியா?
அவன் பாருங்க, நெஞ்சில வைக்கிற மாதிரி குஞ்சில வைக்கிற மாதிரி இல்லையே.
யார் குஞ்சலை யார் வைக்கிறது?
நானா வச்சுக்கிறேன். நான் என்ன கொஞ்சம்
கோழியை பாடுவாயா குஞ்சை பாடுவாய் சொல்லி தமிழ் புலவர் சொன்னாங்க. வாயா என்னடா உட்கார இப்படி குத்த வச்சு உட்காந்தா நீ என்ன பெரிய ஹரிகர சுதன் ஐயப்பனா?
நீ உட்காந்தா பேசுவீங்களா?
அப்புறம் என்ன செய்வ?
அப்ப பாத்தா
அடையப்ப ஒரு பெரிய பார்க்கடல் சீனிவாச நாராயண படுத்துக்கு இருக்காரு.
நாடகத்துக்கு போறீங்களா?
இங்க வாயா, இங்க பேசுறத முறையா செய்யுங்க.
என்ன முறையா செய்யுங்க?
முறையா வந்து செயல்பாடு சரியா இருக்கணும், பேச்சு நல்லா இருக்கணும்.
நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையே.
சரிங்க பேசுங்க.
உங்க சௌரியத்துக்கு பேசினா நான் என்ன பேசுறது?
நான் அப்ப ஏன் சொல்றது நான் பேச முடியும், உன் சொல்றது நீ பேசு.
நான் முத பேசிக்கிறேனே.
பேசுப்பா பாவம்.
எப்படா பேசுவேன்? அட பேசுறையா.
சரி நீங்க விடுங்க, பேசுறதுக்கு வந்துட்டார், பேசுவார் அவர்.
ஏண்டா தம்பி சரவணன் சொன்னேன்.
யாரு?
வெண்ண வந்து கலைக்கிறதியா?
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
நான் வந்து சரியா தான் இருக்கிறேன், நீங்க தான் சரியில்லாம இருக்கிறீங்க.
ஆ யார் நான் சரியில்லாம இருக்கேனா?
ஆமா, நான் வந்து அடக்கமா நிக்கிறேன்.
நான் தெரியாம கேட்கிறேன். நான் அடக்கம் இல்லாம நிற்கிறேனா?
உங்களுக்கு நான் ஏன் எப்படி நிக்கிறேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படியே நீங்க சொல்றீங்க?
சரி நில்லுங்க.
எனக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு.
என்ன நேரம்? நல்ல நேரமா, ராகு காலமா, யமகண்டமா, குளிகனா?
கிரகம் பிடிச்சி ஆட்டுது போல இருக்கு.
என்ன கிரகம்?
சனிக்கிரகம் பிடிச்சி ஆட்டுது எனக்கு.
சனிக்கு முன்னால என்ன கிரகம்?
ராகு கிரகமா?
சனிக்கு பின்னால தானே ராகு. இப்ப இப்படி பேசுனா தான் என் ரொம்ப விலைக்கு வாங்குறேன். ஏன்னா கிரகங்கள் என்பது ஒன்பது. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிருகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது. அப்ப சனிக்கு முந்தின கிரகம் சுக்கிரன், சனிக்கு பிந்தின கிரகம் ராகு. நீ எந்த கிரகத்தை சொன்ன?
என் கிரகத்தை நானே போயிட்டு முருகா, அட நாராயணா, அட நமச்சிவாயா, தெரியாம உன் குடும்பத்துல காவல்.
உனக்கு கிரகம் இருக்காடா? முருகையா மச்சினே அவனுக்கு நீ கூப்பிடுற? நாராயண பாட்டேன், என் மாமே அவன் இடத்த மாத்திய உன் வழியில் நீ போய.